ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் கொஞ்சம் இன்னைக்கு சேடாக இருக்கேங்க. நம்ம கொய்யா மரத்தில் பல வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் கொய்யா காய்ச்சிருக்கு அப்படின்ற பதிவை வந்து நம்ம லாஸ்ட்டாக போட்டிருந்தோம். நான் உங்களுக்கு காட்டியும் இருந்தேன், நல்லா கொய்யா காய்ச்சிருந்துச்சு. இந்த பழம் வந்து நேற்று நல்லா பழுத்து இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பறித்து சாப்பிட்றலாம் அப்படின்னு வந்து நினச்சிருந்தேன். ஆனால் அணில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலையை காட்டியிருக்கு. தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாகவே கடிச்சிருக்கு. நான் என்னவோ இந்த மாதிரி நெட்டு போட்டு கட்டினா போதும், அணில் எதுவுமே கிடைக்காது அப்படின்னு வந்து நினச்சேன். ஆனால் என் கணக்கு தப்பாக போச்சுங்க. அணில் ரொம்ப அழகாக சாப்பிட்டு வந்து முடிச்சிருக்கு பாருங்க. அங்கே இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க எப்படி கடிச்சிருக்கு பாருங்க. ஸோ அப்போ இந்த மாதிரியான நெட்டு போட்டு கட்டுறதெல்லாம் வந்து சுத்த வேஸ்ட் அப்படின்றது வந்து தெரிஞ்சிருச்சு. இதுக்கு ஆல்டர்னேட்டா என்ன பண்ணலாம், எப்படி நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்னு தேடி பார்க்கும்பொழுது இந்த மாதிரியான கேரி பேக்கை போட்டு கட்டினா வந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்றது வந்து இருந்துச்சு. அதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த மாதிரி சைடில் வந்து கட் பண்ணிக்க போறேன். ஏன்னா காற்று வந்து போகணும் இல்லையா, அதனால மற்ற பழங்களனாச்சும் காப்பாற்ற முடியுதா அப்படின்றத வந்து பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சாலும் வந்து சொல்லுங்க. ஆனா இதுவும் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டா இருக்கிறதுனால அணில்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இது கிடைக்குமா அப்படின்றது தெரியல. இப்போ மற்ற பழங்களுக்குனாச்சும் இது போட்டு கட்டுவோம். முடிச்சாச்சு. இப்போ இது வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா, இல்லை இதை விட பெஸ்ட்டாக ஏதாவது ஐடியா இருந்தாலும் எனக்கு கமெண்ட் வந்து தெரிவிங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.